அந்நாள்களில் பாலைநிலமும் பாழ்வெளியும் அகமகிழும். பொட்டல் நிலம் அக்களிப் படைந்து லீலிபோல் பூத்துக் குலுங்கும். அது வளமாய் பூத்துக் குலுங்கி மகிழ்ந்து பாடிக் களிப்படையும். லெபனோனின் எழில் அதற்கு அளிக்கப்படும். கர்மேல் சாரோனின் மேன்மை அதில் ஒளிரும். ஆண்டவரின் மாட்சியையும் நம் கடவுளின் பெருமையையும் அவர்கள் காண்பார்கள். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள். தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். இதோ உங்கள் கடவுள் பழிதீர்க்க வருவார். அநீதிக்குப் பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அப்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்பொழுது கால் ஊனமுற்றோர் மான்போல் துள்ளிக் குதிப்பர், வாய்பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவர்கள் முகம் என்றும் உள்ள மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள். துன்பமும் துயரமும் பறந்தோடும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். பாலை நிலமும் பாழ்வெளியும் அகமகிழ்ந்து பூத்து குலுங்கும் என்ற வாக்குறுதி நம் வாழ்வின் வறண்ட தருணங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. நம் உள்ளத்தில் நம் சூழ்நிலைகளில் பாலை நிலம் போன்ற கடினமான காலங்கள் வரலாம். ஆனால் நமது இறைவன் அந்த வறட்சியை அகற்றி லீலி போல் பூத்து குலுங்கச் செய்யும் வல்லமை கொண்டவர். தளர்ந்த கைகளையும் தள்ளாடும் முழங்கால்களையும் திடப்படுத்தும்படி அவர் அழைக்கிறார். பயப்படாதீர்கள், அவர் உங்களுடனேயே இருக்கிறார். உங்கள் பலவீனங்களில் அவர் உங்களைத் தாங்குவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். பார்வையற்றோர் காண்பது போலவும் காது கேளாதோர் கேட்பது போலவும் நம் ஆன்மாவின் கண்களும் காதுகளும் அவர் பிரசன்னத்தை உணரும். ஊனமுற்றோர் துள்ளி குதிப்பது போலவும் வாய்பேசாதோர் பாடுவது போலவும் நாம் அவரில் மகிழ்ச்சியையும் விடுதலையையும் காண்போம். ஆகவே திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள். உங்கள் கடவுள் உங்களை விடுவிக்க வருகிறார். நம்மை முழுமையாக அவரிடம் ஒப்படைப்போம். அவருடைய மாட்சியையும் பெருமையையும் நம் வாழ்விலும் காணும் வரத்தை வேண்டுவோம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.